பெரும்பாலும் நமக்கும் நம் பக்திக்குமான இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரியதாக இருக்கும். அது என்ன பக்திக்குமான இடைவெளி பெரிது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நாம் உண்மையான பக்தி தான் வைத்திருக்கிறோமா அப்படிங்கிற கேள்வியை நமக்குள்ள கேட்டுக்கொள்ள மறுத்து விடுகிறோம். அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய சிக்கலே. இறைவன் ஆட்கொள்ளுதல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவரை பற்றி எண்ணம் வர்றது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். இப்போ அவர் ஆட்கொண்டு விட்டார் அல்லது அவரை பற்றி அருமை பெருமைகளை தெரிந்து கொண்டோம். அதன் பின்னர் வந்து நம்ம இயல்பாக இருந்த வாழ்க்கையிலிருந்து கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கின்றோம். இது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கும். இயல்பா எல்லா வினைகளிலும் ஈடுபட்டு இந்த லௌகீக வாழ்க்கையிலே திளைத்து கொண்டிருந்தவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் இறைவனின் அருட்கருணை கிடைக்கிறது. அவரை பற்றி என்ன தோன்றுகிறது, அவரை பற்றிய உயர்வான எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகிறது அப்படிங்கும் போது அதுவே பெரிய விஷயம், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா பல்லாயிரம் கோடி பேர் பேர் பிறந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நமக்கு மட்டும் அந்த எண்ணம் வருகிறது அப்படின்னா உள்ளபடியே நாம் கொடுப்பனைசாலிகள் தான். பல பிறவியிலே சிவ பூஜை செய்தவர்கள், சிவனை மனமாற ஏற்றுக்கொண்டவர்கள், இன்னும் பல படிநிலைகளை தாண்டியவர்கள் இந்த ஜென்மாவில் அடுத்த நிலைக்கு செல்வதற்காக அந்த எண்ணமானது இப்பொழுது வந்திருக்கிறது. உண்மையாகவே குருமார்கள் எல்லாம் பேசும் பொழுது இந்த பற்றற்ற நிலை அப்படிங்கிறத பத்தி பேசுவாங்க. நாமும் வந்துட்டு அந்த பற்றற்ற நிலை அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல்வேறு விதமாக முயற்சி செய்கின்றோம். ஒரு சில இடங்களிலே படித்ததை வைத்தும் ஒரு சில விஷயங்களிலே அனுபவ ரீதியாகவும் இதெல்லாம் பற்றற்ற நிலையாக இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்கின்றோம். அது ஒரு குறிப்பிட்ட நிலையை எட்டி பிடிக்கும் பொழுது, ஆன்மீகத்திலே ஒரு நிலையை எட்டி பிடிக்கும் பொழுது, நான் சொல்வது அடிப்படை நிலையிலிருந்து நாம் கொஞ்சம் நம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்றோம் அப்படிங்கும் போது நமக்குள்ள அந்த உணர்வானது தோன்றுவதாக எண்ணிக்கொள்கின்றோம் அல்லவா? நாமும் அந்த பற்றற்ற நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இப்ப பாருங்க, நம்மளுக்கு பெருசா பற்று எதுவும் இல்லை, எதுவுமே இல்லாம இருந்தாலும் நம்ம வாழ்ந்துடலாம்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் தோன்றுகின்றன. இதெல்லாம் படித்ததாலா கேட்டு உணர்ந்ததாலா அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம நமக்குள்ள கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த பற்று அப்படிங்கிறது பெரிய ஒரு பெரிய புத்தகம் மாதிரி அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை விட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியமில்லாத விஷயம். நம்ம நமக்குள்ள உருவகப்படுத்திக்கிறோம் இல்லையா, நமக்கு அந்த பற்றற்ற நிலை வந்து கொண்டிருக்கிறது, வந்துருச்சு அப்படின்ட்டு. உண்மையாலுமே மனசாட்சியை தொட்டு கேட்டோம்னா அந்த நிலையை நாம் தொட்டு கூட பார்த்திருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இல்லை, அதையும் தாண்டி நம்ம இறைவனை நெருங்கி விட்டோம், அவரை மட்டுமே பிரார்த்திக்கின்றோம், அவரை மட்டுமே அன்பு செய்கின்றோம் அப்படிங்கும் போது ஒரு சிலருக்கு அந்த நிலையை ரொம்ப நெருங்கியவர்களாக இருப்பார்கள். பற்று முழுமையாதே வந்து அற்றுவிட்டது அப்படிங்கும் போது எதன் மீதும் ஒரு பிடிமானம் இல்லாமல் எல்லாமே இறைவன் தான் அப்படிங்கிற ஒரு உயரிய தன்மைக்கு உரியவராக நாம் ஆகும்போது இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவராக ஆகிவிடுகின்றோம்.
அந்த நிலைக்கு நாம் வந்துவிட்டோமா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வியே. ஏன்னா இப்ப அடியேன் பேசும்போதும் கூட நிறைய இடங்கள்ல பற்றற்ற நிலை பற்றற்ற நிலை அப்படிங்கிறோம். எல்லா நிலைகளிலுமே நாம் அந்த பற்றுகளிலிருந்து விலகி இருக்கிறோமா, அடியேன் விலகி இருக்கிறேனா அப்படின்னு கேட்கும் போது சிறு சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்கின்றது. இல்லை என்றெல்லாம் கூறவில்லை. ஏன்னா அது ஒரு ஞான நிலை, அது ஒரு இறுதி நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நிலைக்கு வந்துவிட்டால் அவர்கள் பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் சாதித்தார் போல நம்ம சொல்வதில்லை. ஆனா அதோட அடிப்படை நிலையை நாம் வந்து அடைந்திருக்கின்றோம் அப்படின்னு நினைக்கும் போதே கொஞ்சம் ஆறுதலாகத்தான் இருக்கிறது. முழுவதுமாக நம் பற்றற்ற நிலைக்கு இன்னும் செல்லாவிட்டாலுமே கூட அந்த பற்றற்ற நிலை என்பதை என்ன என்று உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை இப்பொழுது இறைவன் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அதுவே பெரிய பாக்கியமான விஷயம்தான். ஆஹ் சொல்லும் போது நான் பற்றற்ற நிலையை எய்தி விட்டேன், அடைந்து விட்டேன் அப்படிங்கும் போது நமக்குள்ள ஒரு சுய பரிசோதனை எப்பொழுதுமே செய்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே நம்ம அந்த நிலைக்கு வந்து விட்டோமா, நம்மிடம் யார் எது கேட்டாலும் கொடுத்து விடுவோமா அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்டு பார்த்தோம்னா உண்மையாகவே நம்ம பற்றற்ற நிலைக்கு போய் விட்டோமா, அல்ல இந்த பந்த பாச பிணைப்புகளிலிருந்து விடுபட்டு விட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு பார்த்தோம்னா உண்மை நிலை தெரிந்துவிடும். எதுக்காக இந்த பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா, ஏ இப்ப நம்ம தேடுதல் அப்படிங்கிறது இறைவனை நோக்கிய தேடுதல். அப்ப அதுல எந்த இடையூறும் இல்லாமல் உண்மையாகவே அவரை மட்டுமே தேடிக்கொண்டு செல்கின்றோம், உண்மையான அன்பை அவர் மீது செலுத்துகின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இறைவனின் அருட்கருணை கிடைக்க பெற்று நாம் இறைவனை இரண்டர கலந்து விட முடியும். ஆனால் இந்த உலகப்பற்று அப்படின்னு சொல்லக்கூடியது, உலகப்பற்று வந்து பல்வேறு வகையாக இருந்தாலும் பொருள் மீது கொண்ட ஆசை, பொன் மீது கொண்ட ஆசை, அல்லது மனைவி மக்கள் குழந்தைகள் என்று அவர்கள் மீது கொண்ட பாசம், இந்த மாதிரி நீங்க எந்த விஷயங்களாக எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு ஒரு பிடிமானம் அதில் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. உடுத்துகின்ற ஆடை முதற்கொண்டு, இருக்கின்ற இடம் முதற்கொண்டு, மனைவி, அதே போல குழந்தைகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கின்றன. அப்படிங்கும் போது என்னதான் நம்ம பற்றுகளை துறந்ததாக காட்டிக்கொண்டாலுமே கூட ஒரு சில இடங்களிலே அந்த பிடிமானமானது இருந்து கொண்டே இருக்கும். அப்ப இறைவனை நோக்கி அந்த பயணத்தில் நாம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும் போது ஏதோ ஒரு இடங்கள்ல, ஒரு சில இடங்கள்ல நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனை மட்டுமே ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு நிலை வரும் பொழுது உண்மையாகவே இப்ப நம்ம சொன்ன எந்த விஷயமும் உங்கள் மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றால்தான் அது உண்மையாகவே பற்றற்ற நிலையாக இருக்கும். ஏன்னா ஒரு முக்தி பேறு அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயம் அல்ல. அதை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது எந்த இடத்திலும் ஒரு ஆசை அப்படிங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. ஞானியர்கள் தெளிவாக குறிப்பிடுவது அதுதான். இப்ப முக்தி வேண்டுமா அப்படின்னு இறைவன் கேட்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம மனசு அவரை மட்டுமே சார்ந்து அந்த முக்தி நிலையை மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கும் பட்சத்துல ஆம் என்று ஏற்றுக்கொள்ள தோணும். ஆனா இன்னும் என் குழந்தை பெரியவளாகல, என் மனைவிக்கு இன்னும் வந்து சுயமா முடிவெடுக்க தெரியல, என் குழந்தைகள் அந்த மாதிரி உறவினர்கள் எல்லாருமே என்ன சார்ந்துதான் இருக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே அப்படிங்கிற எண்ணம் வருது இல்லையா? அந்த இடத்துலயே நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நம்ம பற்றுகளை முழுவதுமாக நீக்கவில்லை, பற்றுகளிலிருந்து நான் விடுபடவில்லை, இன்னும் சொல்ல போனா பற்றுகள் நம்மை இன்னும் விடவில்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
இப்ப இதுல இருந்தெல்லாம் விடுபடவே முடியாதா? இந்த பற்றுகள்ல இருந்து நம்மளால விடுபட முடியாதா அப்படின்னு கேட்டா, படிப்படியாக அதை உணர்ந்து கொள்ளும் பொழுது யாருமே நம்மை சார்ந்து இல்லை, யாருமே நம்மை சார்ந்து இல்லை, நாம் இல்லை என்றால் நான் இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் இங்கு யாரும் இல்லை அப்படிங்கிறத உண்மையாகவே உள்ளபடி உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த பற்று அப்படிங்கிறதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுபட ஆரம்பிப்போம். அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் போட்டு ஒரு கார் வாங்குறோம். அந்த கார் வந்துட்டு நம்ம மூன்றாம் தரமாக பார்த்தாலும் தெரியாமலோ தெரிந்தோ யாராவது இந்த காரை ஒரு உரசி சென்று விட்டார்கள் என்றால் நம்ம மனது அங்கு பதை பதைக்கிறது அல்லது படபடக்கிறது அப்படின்னா அந்த உயிரற்ற பொருளின் மீது நமக்கு இருக்கின்ற பற்று அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இன்னும் நமக்கு அது நீங்கள. கையில ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் இருக்கு, நல்ல செல்வாக்கா இருக்கும், ஆனால் ஆன்மீகத்துல போயிருக்கோம். போயிட்டு யாராச்சும் ஒருத்தர் வந்து இல்லைங்கிறவர் பணம் இருந்தால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாலுமே கடினமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து கேட்கிறார். யோசிக்காம எடுத்து கொடுக்குறோமா அப்படிங்கிறத அந்த பற்றற்ற நிலை இல்லையா? எனக்கு பணம் பொ பொருள் அந்த செல்வம் எது மேலும் ஒரு தாக்கம் இல்லை, அது மேல ஒரு பற்று இல்லைன்னா கேட்டதுமே எடுத்து கொடுத்துருக்கணும். அதை விடுத்து விட்டு இப்ப இருக்கிறதெல்லாம் வரிசையை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு என்னோட எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படின்னு நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா? இப்ப நம்ம சிந்திக்கிறோம். அப்படி சிந்திக்கிற மாதிரி இருக்கிறது உண்மையான பற்றற்ற நிலையாக இருக்காது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப இப்படியெல்லாம் இருந்தா தான், பற்றற்ற நிலையில் இருந்தா தான் இறைவனை சரணட முடியுமா, உணர முடியுமா அப்படின்னா ஆமா அப்படின்ட்டு தான் தோணும் நமக்கு இல்லையா? ஏன்னா இப்ப நம்ம ஊருக்கு போறோம், ஊருக்கெல்லாம் வேண்டாம், ரொம்ப வேண்டாம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, ஒரு புது காலணி வாங்கிட்டு போயிருக்கீங்க, வெளியே கழட்டி விட்டு இறைவனை போய் வழிபடுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த புதிதாக வாங்கிய காலணியோட நினைவு இல்லாம நம்மளால சாமி கும்பிட முடியுதா அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். முடியல. அப்படி முடியலைங்கும் போதே நம்ம கோவிலுக்குள்ள எதுக்கு போனோங்கிற காரியம் அப்படிங்கிறது வீணா போச்சா? இப்ப நீங்க வழிபாடு செய்யறதுக்கு கோயிலுக்குள்ள போறோம், நம்ம போய் முழுமையான மனதுடன் நம்ம வழிபட்டு இருக்க வேண்டும். நம்மால் முழுமையான மனதுடன் அங்க வழிபட முடிந்ததா? மனம் எங்க இருந்தது? அந்த செருப்பின் மீதே தான் இருந்தது, காலணி மீதே தான் இருந்தது. அப்ப வெளியே இருந்து இறைவனை, அதாவது நீங்க காலில் காலணியை போட்டுக்கிட்டு கூட இறைவனை முழு மனதுடன் அங்கு வேண்டி இருந்தாலுமே கூட அதுக்கான அனுகிரகம் கிடைத்திருக்கும். ஆனா உள்ள வரையிலும் போயிட்டுமே உங்களது மனமானது எங்க இருந்ததுன்னா காலணி கிட்ட இருந்தது. மனமானது இறைவனுடன் ஒன்றவில்லை அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த அனுபவத்தை நம்மால் பெற்றிருக்க முடியாது. அப்போ ஒரு சிறிய காலணி மீது இருந்த பற்றின் காரணமாக இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆற்றலவே நம்மால் உணர முடியவில்லையே. அப்ப இந்த பந்த பாச பற்றுகள் எல்லாம் இருக்கும் பொழுது உண்மையாக இறைவனை போய் அடைவது அப்படிங்கிறது சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி கேட்டா கண்டிப்பா சாத்தியம் கிடையாது. இறைவனை அடைவது கூட இல்லை, இறைவனை உணர்வதே ரொம்ப கடினமான விஷயம், தெரிந்து கொள்வதே ரொம்ப கடினமான விடயமாகிறது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.